SI College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. For more details, sicas.ac.in.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. 100% இந்த அம்மா ஒரு மாற்றுத்திறனாளி.
இந்த வீடு எல்லாமே வந்து ஃபுல் எல்லாமே பூட்டிட்டு போயிட்டாங்க.
நான் வந்து ஒரு கிராமமே வெளியேறி சென்று விட்டார்கள். அந்த ஊரிலிருந்து நான் மட்டும் வசித்து கொண்டு
சாவியோடு இருக்கு. இந்த கொடுமையில அவங்களாம் உண்மையிலே அழிய போறாங்க.
திருப்பி திருப்பி அரசு அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் நல்லா இங்கே எல்லா வசதியும் இருக்குன்னு சொல்லி முன் வைக்கிறாங்க. அப்படி இருந்தால் நீங்களே வந்து பாருங்கள். அங்கே சொல்கிறவங்கள வந்து இங்கே வந்து ஒரு நாள் எங்கள்கிட்ட வந்து எங்களோட வசிக்க வாழ சொல்லுங்கள். நாங்கள் சொல்வது தவறுன்னு சொல்லி சொல்லும்போது மிகவும் எங்களுக்கு வேதனையாக இருக்குது, மிகவும் கஷ்டமாக இருக்குது, மிகவும் மன உளைச்சலாக இருக்குது. இது சம்மந்த கொலை மிரட்டலும் வந்து கொண்டு தான் இருக்குது. அடிப்படை வந்து இதே வந்து அங்கே பால் மாடு இருந்துச்சு, வயல்வெளி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. படிப்படியாக அழிஞ்சு போச்சு. அது காரணம் வந்து எங்களுக்கு பிரயாணமான வந்து குடிநீர் தான். அந்த பிரயாணமான குடிநீரை எங்களுக்கு எங்கே தோண்டினாலும் வந்து கடல் நீர் மாதிரி உப்பாக இருக்கும். ராமேஸ்வரம் கடலுக்கு போக தேவையில்லை, எங்கள் ஊர்லேயே அந்த உப்பை வந்து பார்க்கலாம். கடந்த 20ஆம் தேதி, போன மாதம் 20ஆம் தேதி வந்து ஒரு அச்சுறுத்தல் மிகவும் கொடூரமாக கண்டிக்கத்தக்க கொலைகள் கழுத்தை துண்டுதாக தலையை துண்டுதாக அரிக்கப்பட்டதுனால அதை பார்த்து பொதுமக்கள் அச்சத்தில் வெளியேறிட்டாங்க. நாங்கள் மொதல் வந்து 5000 தலைக்கட்டு குடும்பம் இருந்து வந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ கடைசியில் இந்த கொலை நடக்கும்போது ஒரு 50 குடும்பம் இருந்துச்சு. அப்படியே டோட்டலாக வெளியேறிட்டாங்க மறுநாள். சிவனுடைய உயிர், சிவனுடைய அனைத்து ஜீவமே அவன் தான். அவன் என்று ஒரு அணு வந்து அசையாது. இதுதான் தான் நாங்கள் ஆன்மீகத்தில் சொல்கிற பயணமே. அப்படித்தான் 10 கோயில் கட்டி பார்க்கறதுக்கு ஒரு கிராமத்தை வச்சு வாழ பாருங்க, சகலமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சி நல்ல நம்ம நினச்சிருக்கீங்களோ சகலமும் கிடைக்கும். அதைத்தான் இன்னும் வலியுறுத்துறோம். 10 கோயிலை கட்டுறீங்களா, 10 கோயிலுக்கு ஐயர் போடணும், 10 பேர் பூசாரி போடணும், எல்லா செலவும் பண்ணணும். அதனால முடியுமா? அதை செஞ்சு வாழ வைக்கிறீங்க. ஆனால் 10 மக்களை பட்னியாக போடுறீங்களே, 10 மக்களுக்கு விவசாயியை வந்து தலைகுனியாக வைக்கிறீங்களே.
சரி சரி, நீங்கள் எதுக்கும் நினைக்காதீங்க. இனிமேல் நம்ம ஊருக்கு எல்லாரும் இருங்க, எல்லாரும் வரணும், நல்லபடியாக இருக்கணும்.
அதை செய்யுங்க.
ஆமாம்.
நான் வந்து ஒரு கிராமமே வெளியேறி சென்று விட்டார்கள். அந்த ஊரிலிருந்து நான் மட்டும் வசித்து கொண்டு உங்கள் பார்வையில், பொதுமக்கள் பார்வையில் முன்வைக்கிறேன். எனது ஊரம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். அதிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் உள்ளதான் நாட்டாகுடி என்ற குக்கிராமம் வந்து இருக்கிறது. அங்கேருந்தால் தங்களுடைய பார்வும் இந்த சேனலை வந்து Galatta மீடியாவிற்கு பொதுமக்களுக்கும் சேனலுக்கும் என் உரையை வந்து பதிவு செய்கிறேன். நாங்கள் வந்து அடிப்படை வசதி இல்லாமல் தான் கடைசி 4 தலைமுறையாக நாங்கள் இந்த ஊரில் வசித்து கொண்டு இருக்கிறோம். படிப்படியாக அடிப்படை வசதி குறைந்து கொண்டிருப்பதால் வெளிநகரம் ஏறி சென்று மக்கள் வந்து பிழைப்பை நாடி சென்று விட்டார்கள். படிப்புக்கும் வாழ்வாதாரத்திற்கும் மிக கேள்விக்குறியாக இருப்பதால் வெளிநகரத்தில் பக்கத்தில் சிவகங்கை மாவட்டமும் மதுரை, அங்கங்கே சென்னை அப்படி இப்படி வெளியேறி விட்டார்கள். இது தொடர்ந்து இந்த மாதிரி கிராம மக்கள் இது வெளியேறி சென்றால் அதனால் முற்றிலும் மறக்க வேண்டிய கைவிட சூழ்நிலை தான் வரும். கிராமம் அழிந்து கொண்டே தான் இருக்கும். திருப்பி திருப்பி அரசு அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் நல்லா தான் இங்கே எல்லா வசதியும் இருக்குன்னு சொல்லி முன் வைக்கிறாங்க. அப்படி இருந்தால் நீங்களே வந்து பாருங்கள். அங்கே சொல்கிறவங்கள வந்து இங்கே வந்து ஒரு நாள் எங்கள்கிட்ட வந்து எங்களோட வசிக்க வாழ சொல்லுங்கள்.
அதுவே சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாங்கள் சொல்வது தவறுன்னு சொல்லி சொல்லும்போது மிகவும் எங்களுக்கு வேதனையாக இருக்குது, மிகவும் கஷ்டமாக இருக்குது, மிகவும் மன உளைச்சலாக இருக்கும். இது சம்மந்த கொலை மிரட்டலும் வந்து கொண்டு தான் இருக்குது. இதனால் நாங்கள் எப்படி தான் வாழ்கிறதுன்னு தெரியல. பொதுமக்கள் இதனால் பதிவு செய்கிறேன். அதனால் வந்து நாங்கள் இன்னும் தெரிவிப்பது என்ன, எங்களுடைய ஆழ்வாரம் எப்படி வாழ்கிறோம், இப்போ எல்லாரும் மீனவர் எப்படி வாழ்கிறோம்னு தெரிஞ்சிருப்பீங்க, மலை கிராமத்தை எப்படி வாழணும்னு தெரிஞ்சிருப்பீங்க. எல்லா வசதியும் இருந்து சராசர சமநிலை பதிவில் நாங்கள் வாழ முடியல. காரணம் என்ன? அது இப்போ சிவகங்கைக்கு எதுக்கு போகிறாங்க, வெளி மாவட்டத்துக்கு எதுக்கு போகிறாங்க? வசதி கட்சி தானே போகிறாங்க. அதை இங்கே கொடுத்துட்டு யாரும் போக மாட்டாங்களே, அதைத்தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் மீண்டும் நான் பதிவு செய்வது, ஆணித்தரமாக பதிவு செய்வது, எங்கள் அடிப்படை வந்து இதே வந்து எங்கள் பால் மாடு இருந்துச்சு, வயல்வெளி இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு, படிப்படியாக அழிஞ்சு போச்சு. அது காரணம் வந்து எங்களுக்கு பிரயாணமான வந்து குடிநீர் தான். அந்த பிரயாணமான குடிநீரை எங்களுக்கு பக்கத்து இடத்துல இருந்து எங்கள் ஊரில் வந்து உப்பாறு தான். இந்த ஊரும் இளந்தங்குடிக்கும் வந்து உப்பாறு தான். எங்கே தோண்டினாலும் வந்து கடல் நீர் மாதிரி உப்பாக இருக்கும். ராமேஸ்வரம் கடலுக்கு போக தேவையில்லை, எங்கள் ஊர்லேயே அந்த உப்பை வந்து பார்க்கலாம். அப்படி அளவு தான். குழாயே போட்டால் 3-2 மாதத்தில் தின்றும் கீழே உப்பு. அந்த மாதிரி இருக்க இடத்துல பொதுமக்கள் அங்கே எப்படி வாழ முடியும்? அதனால் பொதுமக்கள் வந்து வாழ முடியாதனால இப்போ சமீபத்தில் வந்து கடந்த 20ஆம் தேதி, போன மாதம் 20ஆம் தேதி வந்து ஒரு அச்சுறுத்தல் மிகவும் கொடூரமாக கண்டிக்கத்தக்க கொலையில் கழுத்தை துண்டுதாக தலையை துண்டுதாக அரிக்கப்பட்டதுனால அதை பார்த்து பொதுமக்கள் அச்சத்தில் வெளியேறிட்டாங்க. இனிமேல் நம்ம சாப்பாடு இல்லாமல் கூட வாழ்ந்துட்டோம், எவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வாழ்ந்துட்டோம். ஆனால் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி அச்சுறுத்தலை தாண்டா எப்படி வாழ்கிறது? சரி, இதை பேசுகிறதுக்கு முடியுமானா பேசுகிறதுக்கு முடியல. ஏன்னா அடுத்தடுத்து வந்து இந்த நீதிமன்றத்தில் அடுத்தடுத்து வந்து குற்றவாளிகள் வெளியே வர்றதுக்கான வழிமுறை இருப்பதால் அடுத்து வந்து இது நம்மளையும் இந்த சூழ்நிலைக்கு ஆளாயிருன்றதுக்காக அச்சுறுத்தல் யாரும் பேசுறதுக்கும் வர்றதில்லை, மறைமுகமாக பேசவும் வரல, நேரடியாக வீடியோவிலையும் பேச வரல. அது காரணம் வந்து அச்சுறுத்தல் ரொம்ப ஆகிப்போச்சு. இது கிராமம் என்பதாலும் வசதி இல்லாமல் காவல்துறை எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாதனாலும் இது தொடர்ந்து அச்சுறுத்தல் கொடுத்தனால மக்கள் வந்து நேரடியாக பேச வந்து எந்த ஒரு அவங்களுக்கு வந்து தயக்கம் வந்தனால வரவில்லை. இதுதான் முன்ன காரணம். மித்த வந்து இப்போ சமீபத்தில் வந்து இப்போ எல்லாம் வந்து அந்த நியூஸை பார்த்துட்டு வந்து உங்கள் மக்களுடைய செய்தி நியூஸை பார்த்தா இப்போ தான் ஆம வேகத்தில் வந்து அவங்களோட சேவை அடிப்படை செய்கிறாங்க. இப்போ சிசிடி கேமரா மாட்டியிருக்காங்க, தண்ணி சரி பண்ணி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து அக்வா பின்ன தண்ணியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, மின்சாரத்தை கொஞ்சம் சீரஞ்சு கொடுத்துருக்காங்க. இதுனா ஒரு தற்காலிகமாக இல்லாமல் நிரந்தரமாக மக்கள் வாழ்றும்படியாக இந்த அனைத்து வசதி நாங்கள் கேட்டதை முன் வச்சதை பூரா செஞ்சு கொடுக்கும். அப்போ வந்து பக்கத்தூர் எங்கள் பஞ்சாயத்தில் வந்து படமாத்தூர் பஞ்சாயத்து தனியாக இருக்குது. அந்த பஞ்சாயத்தில் ஏன் மக்கள் படையெடுத்து போகிறாங்க? எல்லா வசதியும் அடிப்படை செஞ்சு கொடுக்குற அந்த பஞ்சாயத்து ஆள்றவரும் நல்லபடியாக தன் நிதியை வந்து கிராமத்துக்கு பயன்படுத்தி செய்கிறாங்க. அதனால தான் அங்கே வந்து எல்லாமே வந்து தேவைப்பட்ட அடிப்படை அத்தனமும் இருக்குது. அதுக்கு உதாரணம் வந்து அந்த இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எந்த முகம் தெரியாத வந்து எங்களுக்கு சாப்பாடு 4 நாளாக கிட்டத்தட்ட நான் சுமார் ஒரு வார காலமாக எங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு உணவு வந்து ஒரு ஆளாக இருக்கேன்னு சொல்லி வந்து சாப்பாடு நாள்லாம் கொடுத்து எங்களை வாழ வைக்கிறாங்க. இப்படி தன்னார்வர்களுக்கே இவ்வளோ இருக்கும்போது வந்து அரசு உடைமையாக்க உங்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்குது? எதுவுமே இல்லை. ஒரு வேளை உணவுக்கு உரிமை இருக்கா? அதுவும் இல்லை. ஒரு வேளை வந்து பொழப்புக்கு உரிமை இருக்கா? அதுவும் இல்லை. இப்படி எல்லாமே கேள்விக்குறியாக இருந்தால் நாங்கள் எப்படி தான் அந்த பொதுமக்களாகி நாங்கள் ஓட்டு போட்டு எப்படி வாழ முடியும்? முதல் எங்களை வெளிச்சத்தை கொண்டு வரதான் நான் கேட்குறோம். எங்கள் உரிமையை எங்களுக்கு கொடுங்க. எங்கள் உரிமை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீரே கிடையாதுன்னு சொல்லி பிடபிள்யூயால் அறிவிக்கப்பட்ட மாவட்ட கலெக்டர் ஒரு உண்மை. எங்கே தோணினாலும் வந்து உப்பு தண்ணீராக தான் வருது. அவங்களும் பல முறை போர்ப்பாட்டு முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அப்படிங்கலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் பேங்க்கில் எந்த ஒரு அக்கௌண்ட்டுமே கிடையாது. பக்கத்து ஊரில் பூரா பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது. கவர்மெண்ட் கூட்டுறவு பேங்க் இருக்குது, விவசாயம் எந்த கவர்மெண்ட் அத்தனை பேங்க்கில் அக்கௌண்ட். எங்கள் ஊரில் எதுவுமே கிடையாது, யார்ட்டையும் பேங்க் கிடையாது. வேணா வெரிஃபிகேஷன் பண்ணி பாருங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஊரில் அது ஒரு தண்ணியை வச்சு தான் கொடுக்குறாங்க. அப்போ மனிதனோட உழைப்பை வச்சு பேங்க்கில் கடனோ நன்கொடை எதுவுமே கிடையாது. அப்போ ஒரு தண்ணி தான் விலை பயிர் தான் இருக்க போகிற போல அந்த தண்ணி எங்களுக்கு இல்லையே, நாங்கள் எப்படி வர முடியும்? ஒரு பேங்குக்கே இப்போ நீங்கள் சொல்கிற எங்களோட வாழ்வாதாரத்தை இதுக்கு மீறி நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இப்போ நாங்கள் இருக்கிறோம் பேசுகிறோம்னா எங்களை எதுவுமே வேணாம்னு வந்திருக்கோம். ஏன் நாங்கள் வந்து விட்டு பிரம்மச்சாரி சன்னியாசி எதுக்கு போட்ட போனோம்னா எல்லாரும் நல்லா இருக்கும். சிவனுடைய வது சிவனோட வந்து எதுவுமே செய்ய முடியாது, போலி வேஷம் போட முடியாது, ஏமாற்ற முடியாது. அவன் பார்த்து என்னை ஒரு செகண்டில் இந்த மேலே கொண்டு போகிறது அவன் கையில் தான், தன்னுடைய தரமட்டமாக்குறது அவன் கை தான். இது எல்லாத்தையும் எல்லா மக்கள் ஜீவராசிக்கும் பொருந்தும். இதில் யாரும் ஏமா தப்ப முடியாது. ஏன்னா சிவனுடைய சொத்து, சிவனுடைய உயிர், சிவனுடைய அனைத்து ஜீவமே அவன் தான். அவன் என்ற ஒரு அணு வந்து அசையாது. இதுதான் தான் நாங்கள் ஆன்மீகத்தில் சொல்கிற பயணமே. அப்படித்தான் 10 கோயில் கட்டி பார்க்கறதுக்கு ஒரு கிராமத்தை வச்சு வாழ பாருங்க, சகலமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சி நல்ல நம்ம நினச்சிருக்கீங்களோ சகலமும் கிடைக்கும். அதைத்தான் இன்னும் வலியுறுத்துறோம். 10 கோயிலை கட்டுறீங்களா, 10 கோயிலுக்கு ஐயர் போடணும், 10 பேர் பூசாரி போடணும், எல்லா செலவும் போடணும். அதனால முடியுமா? அதை செஞ்சு வாழ வைக்கிறீங்க. ஆனால் 10 மக்களை பட்னியாக போடுறீங்களே, 10 மக்களுக்கு விவசாயியை வந்து தலைகுனியாக வைக்கிறீங்களே. இதைத்தான் நான் கேட்குறேன். இப்போ ஒரு கிராமம் வாழ வச்சா ஒரு நாடே வளர்ந்த சமம். அப்போ எத்தனை கிராமம் வளர்ந்துருக்கு? விரல் லிட்டர் அளவு இல்லை. நாங்கள் மொதல் வந்து 5000 இந்த தலைக்கட்டு குடும்பம் இருந்து வந்து படிப்படியாக குறைஞ்சி இப்போ கடைசியில் இந்த குளம் நடக்கும்போது ஒரு 50 குடும்பம் இருந்துச்சு. அப்படியே டோட்டலாக வெளியேறிட்டாங்க. மறுநாளே திங்க செவ்வாய் 3 நாளில் வெளியேறிட்டாங்க வண்டியில் இருந்து. நீங்களாம் பார்த்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஜாமான் ஏற்றி போகிற வண்டியில்னா. அது உண்மை தான், முற்றிலும் மறைக்க முடியாத உண்மை.
படிக்கிற பிள்ளைங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
படிக்கிற பிள்ளைகள் கிடையாது. பள்ளியோட முடி கிட்டத்தட்ட 15 வருஷமெல்லாம் ஆச்சு.
15 வருஷம் ஆச்சு.
ஆமாங்களா.
அப்புறம் அவங்க படிக்கிறதுக்கெல்லாம் கல்வி இதுக்கெல்லாம் என்ன
அதான் இப்போ புயல் மறந்து போயிட்டாங்க. இளைஞர் யாரும் கிடையாது. பூரா முதியவர்கள் தான் இருந்தாங்க. முதியவர் இளைஞர் அப்பப்போ வந்து தாய் தப்பனை வந்து பார்த்துட்டு போவாங்க. சாப்பாடுக்காக இதெல்லாம் கொடுத்துட்டு வந்து பார்த்துட்டு போவாங்க. நம்ம தாய் தந்தை இந்த கிராமத்தை சொல்லி நேசிச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துட்டு எங்கள் ஊர் சொர்க்கமே என்றாலும் சொந்த ஊரை போல போகிறான்னு வாசகம் பதிவு செஞ்சது. அது இளைஞரால் சித்தரிக்கப்பட்ட வாசனம் தான். அதை பார்த்தா எல்லாரும் வராங்க. இவ்வளோ பிரச்சனையிலையும் இந்த ஊரை விட்டு கொடுக்காம இந்த மாதிரி வாழ்றாள் செய்கிறா இருந்தால் எல்லா ஒரு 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 அன்பான செய்தி கிடைக்குது.
அரசியல் அதை பற்றி எதுவும் கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
கோயில் எதை வச்சுட்டு அவன் 4 தலைமுறையாக வச்சு போயிட்டு தான் இருக்கு, ஒன்றுமே இல்லையே. எங்களை நான் ஓட்டு தான் போட்டிருந்தாலும் எங்களை எங்கள் கை பூரா தேஞ்சது, ரேகை தான் தேஞ்சது, அதுபோல் வேறு எதுவும் இல்லையே. இதுக்கு இடையில வந்து சிலது வந்து அதாவது ஒரு தமிழ் சட்டசபைக்கும் டெல்லி சட்டசபைக்கும் ரெண்டுலேயும் கொடுக்குற எங்களை எங்களோட பண்டு பார்த்தீங்கன்னா ஓட்ட குடத்தில் கொடுத்த மாதிரி தான் இருக்கு. இங்கே வரும்போது ஒரு கை அளவு தான் பிடிக்க முடியுது. அதுவும் சேர்ந்தாதான் தான் போச்சு பொதுமக்களுக்கு.
அந்த கொலை சம்பவம் நடந்தது அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் அன்னைக்கு பார்க்கலைங்க. அன்னைக்கு தான் நடந்தது வந்து யதார்த்தமாக தெரிஞ்சு நடந்தது. நான் வெளியூர் செல்ல விட்டேன். அதனால வந்து நான் பார்க்க வாய்ப்பெல்லாம் போச்சு.
ரெண்டு கொலை நடந்துச்சு, ரெண்டு இது
ரெண்டையுமே பார்க்கல, ரெண்டுமே வெளியூர் இருந்தது. அது இறைவனுடைய இது. அது இறைவன் தான். யார் யார் எங்கே இருக்குன்னு அவனுடைய விதம் இப்போ போக முடியும். இறைவனுடைய படைப்பு
எப்படிங்க நீங்கள் ஒரு ஆளாக எப்படி இந்த கிராமத்தில் இருக்கீங்க? இருக்கும்போது உங்கள் மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப வருத்தம். நீங்கள் கேட்குற 100க்கு 100 உண்மை தான். உங்களுக்குள்ள மனதில் எனக்கு தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் நான் வந்து சிவனுடைய பத்தம் இருக்கிறனால அவனை சிவனுக்கு தொண்டு செய்ய தான் நாளைக்கு அவன் ஒன்று ஒன்றுமே அணுவும் நடக்காது, புல்லும் முளைக்காது. அவனுடைய வாதனை உருவம் தான் நான். என்னை பார்க்க நீ உருவம் தான் பார்ப்பீங்க. இந்த உருவத்துக்கு ஆயிரம் கிறுக்கு மெண்டல் கேலி பொய் சொல்கிற பித்து பிள்ளாடு என்ன வேணால் பேசிக்கணும். ஆனால் செயலில் சரியாக இருக்கா? இதை இறைவனை பார்ப்பேன். இறைவன் என்னை விட மாட்டான். நீங்கள் தண்டிக்க தேவையில்லை, என்னை விட மாட்டான். இப்போ ஆலயத்துல இருந்தால் நான் பேசுகிறேன். இந்த ஆலயத்துக்கு ஒரு பூசாரி நேர்மையாக இருந்தால் இந்த ஆலயம் இருக்கும், அவரையும் வாழ வைக்கும்.
இந்த கிராமத்திலிருந்து வெளியேறினவங்ககிட்ட எதுவும் ஃபோனில் பேசுனீங்களா? எதுவும் தொடர்பு கொண்டீங்களா?
கொண்டு ஆனால் பேசி கொண்டு தான் இருக்கிறோம்.
அவங்க என்ன மாதிரி கருத்துக்கள் உங்களோட பரிமாறினாங்க?
அதுக்கு பரிமாற கண்டு அது பேசினி பார்த்தீங்கன்னா, எங்கள் படமாத்தூர் கிராமத்தில் இந்த மாதிரி வசதியை ஏற்பாடு கொடுத்தா மட்டும் வாழ முடியும். அதுக்கப்புறம் இறுதியாக வந்து எங்கள் காவல்துறை வந்து நிரந்தரமாக 24 மணி நேரம் எங்கள் காவல்துறை வந்து எங்களுக்கு அந்த இடத்துல வந்து நான்கு இடத்துலையும் அச்சமான இடத்துல வந்து பிரித்து காவலுடைய பயணம் செய்யணும். சிற்றுண்டி காவலுடைய அமைக்க வேணும். முதல் கோரிக்கை அதுதான். ஏன்னா எல்லாம் கொடுத்துருவீங்க நீங்கள், இல்லைன்னு சொல்லலை. கடைசியில் பாதுகாப்புன்னு வேணும்ல.
அந்த இறந்த நபர்கள்லாம் உள்ளூர்காரங்க தானே?
உள்ளவே உள்ளூர்காரர் தான். இப்போ வந்துடுவாங்க. ஒரு சொடக்கு போகிற நேரத்தில் உள்ளூர்கார பூரா வந்துருவாங்க. அவங்க கேட்குறது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு இப்போ ரோடு 50 ஆண்டுகள் பிறகு தான் இப்போ ரோடு தார் சாலை வந்திருக்கு. சமீபத்தில் ஜெயலலிதா அந்த அவங்க ஆட்சி ஆளும் போது தான் அந்த வந்துச்சு. ஜெயலலிதா ஆளும் போது இப்போ இடையில வந்து அவங்க ஆட்சியில் தான் வந்துச்சு போன வட்டம். அப்போ வந்து இந்த தார் சாலை நல்லா தரமாக போட்டிருக்காங்க. அது நான் நல்லா நல்லா சிறப்பாக பேசக்கூடிய செய்தி தான். அதே மாதிரி எங்களை இந்த பள்ளிக்கூடத்தை வந்து பழையபடி புதுப்பித்து அதை குழந்தைகளை படிக்க வைக்கணும்.
இப்போ உங்களுக்கு எதுவும் தனிப்பட்ட முறையில் எதுவும் கொலை மிரட்டல் இந்த மாதிரி எதுவும் வந்திருக்குங்களா?
அது உள்ளூர் மூலியமாகவும் வந்திருக்கு, பொதுவில் பல வழியிலேருந்து வருது, பஞ்சாயத்து பல இந்த பக்கத்தில் உள்ள பஞ்சாயத்து மூலமெல்லாம் வருது. இதுனா வந்து மகாத்மா காந்திக்கே இருக்குது. இது மாதிரி மகாத்மா காந்தி இருக்கு. மகாத்மா காந்தி சுட்டு கொண்டுட்டாங்க.
இந்த கிராமத்தில் நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கீங்க இருக்கீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ உங்களோட இப்போ அன்றாட தேவைகள், இப்போ நீங்கள் வேலை அப்படி என்ன செய்கிறீங்க?
வேலை ஒன்றும் இப்போதைக்கு வந்து என்னுடைய வந்து அதாவது வந்து போர் வீரர் எல்லையில் இருக்கிறாரு. அவர் உத்தத்துக்கு போயிட்டார். அவர் உணவு கொடுக்க முடியாது, வாங்க முடியாது. அதனால வச்சு அவர் இருக்கிற வச்சு தான் வாழ்வார், இழுக்க வச்சு தான் சாப்பிடுவார், செய்வார். எது கிடைச்சாலும் வந்து அவரோட நோக்கம் என்னன்னா, இதுலேருந்து நம்ம வந்து வெற்றி அடையாளம்னு நம்ம மக்களை வாழ வைக்கணும் தான் அந்த போர் வீரருடைய அந்த அவருடைய எண்ணம் வரும். அதுதான் இயல்பு. அதே மாதிரி தான் நான் இவரு இருக்கபடி இருக்கேன். ஒரு நேரம் உணவு கிடைக்கும், கிடைக்காது. இந்த முகம் தெரியாத நண்பர்கள் ஒரு நேரம் உணவு கொடுக்குறாங்க. அதை வச்சு இப்போ ஒரு வார காலமாக வந்து எங்களுக்கு வந்து இப்போ இந்த உணவு வந்து மறைமுகமான அன்பான நேரங்கள் வந்து எங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு 3 நேரம் உணவு கேட்டாங்க. எனக்கு ஒரு நேரம் உணவு வேணும்னு போதுமே. என் சிவனுடைய உழைப்புக்கு வந்து ஒரு நேரம் உணவே போதும். இந்த வாய் பேச்சு சொல்மைக்காக இந்த உயிர் வாழ்றதுக்காக ஒரு நேரம் உணவு முடிஞ்சு ஒரு நாள் வந்து ஒரு பால் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்து எங்களை உயிரை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க நல்ல உள்ளங்கள். அது சிவனுடைய பக்தர்கள் தான் அவருக்கு பூரா அதை செய்கிற. மித்தபடி அரசு தரப்புலையோ வேறு எந்த இதுவுமே என்கிட்ட வந்து கிடைக்கல, வரவும் இல்லை இது வரைக்கும். எல்லாமே அந்த இறைவனை நான் வேண்டி கேட்பது, உங்களுடைய வருமானத்தை ஜெயிலிலிருந்து சிறைச்சாலையிலிருந்து வரும்போது அத்தனை ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் அவர் புதிய ஒரு மனிதனாகத்தான் வளர்ந்து இந்த சமுதாயம் அவங்களை தூற்றி வாழ வைக்கணும். அதுக்கு இந்த மருத்துவத்தில் இந்த எய்ட்ஸை எப்படி ஒரு தவறான பார்வையில் பார்த்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பல நடிகர்கள் வந்து ஆதரவு தெளித்து சொற்பொழிவு ஆற்று கொண்டு வந்தாங்களோ அதே போல வந்து இவர்களை வந்து மீட்டு எடுக்கும்படி நான் கேட்கிறேன். அதுவே பெரிய உதாரணமாகும். திருப்பி அவர்கள் வந்தாங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்து பழைய வழிக்கு கொலை நடக்கும் என்று எனது கிராம மக்கள் பெரும் அச்சத்தில் இருக்கிறார்கள். இதனால அத்தனை இந்த கிராமத்துக்கு எங்கள் ஊர் போல் மற்ற ஊர் நடக்காமல் இருக்க அத்தனை பேரும் கை கொடுத்து தயவு செய்து நீங்களே மனம் மாறணும். நம்ம ஏன் அப்பாவியை கொல்லணும் என்று சிந்திக்க வேணும். கேட்பார் பேச்சு கேட்கக்கூடாது. பொழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது, அதில் பொழைக்கலாம். எதுவுமே இல்லையா அன்பே சிவனோட பாதையில் போனாலே புரிஞ்சு போகும். நீங்களே நீங்களே உங்களை மாற்றிக்கிறீங்க. ஒரு மரத்தை வச்சு பாருங்களேன், ஒரு பூச்செடியை வளர்த்து பாருங்களேன், நீங்கள் யாருன்னு தெரியும். உங்கள் மனம் உங்கள் இறைவன் உங்கள்கிட்ட பேசுவார். ஒரு மரத்தை வளர்த்து பார்த்தீங்கன்னா அழகாக பேசுவார், நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பூச்செடி முன்னாடி உங்கள் முன்னால் ஒரு அரை மணி நேரம் பூச்செடியை பாருங்கள், ஒரு பூவே பார்த்து ரசிங்க, உங்கள் மனசு மாறிடும். இதுதான் ஆன்மீகத்தில் உள்ள நீதி. நீதி அரசர் அதுதான் உள்ளே இருக்குது கதை. அதைத்தான் நாங்கள் வெளியில் சொல்கிறோம். நீங்கள் தவறு நினைக்கலாம், எல்லாரும் வாழலாம், நம்ம கையில் தான் இருக்குது வாழ்க்கைன்றது, நம்ம கையில் தான் இருக்குது. அதை வந்து அதாவது கூட சொல்லுவாங்க, பேனா அடுப்பு கையில் கொடுத்தா தான் அந்த பேனா கொடுத்தா தான் தலை நிமிர்ந்து வாழ முடியும். அதே ஒரு கோடாலியை கையில் பேனாவை கொடுத்தா வாழ முடியாது. அதனால் வந்து யார் கையில் பேனா கொடுப்பன் என்று இறைவன் எழுதப்பட்ட உண்மை, யார் கையில் கோடாலி கொடுத்தால் விறகு வெட்டப்படுவான் என்பது அவன் வைத்த உண்மை. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதான் எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் வாழ முடியும். எங்கள் கிராமத்தில் மகளிருக்கு சுய உதவி அத்தனை வேலை கொடுக்க வேண்டும். அப்போ தான் மாற்றம் கிடைக்கும். ஒரு தாய் தான் ஒரு உலகத்தை மாற்றுவாள். தாய் தான் தன் குழந்தைக்கு முதல் ஆதாரமாக இருக்கிறாள். அவர் தாய் தான் உலகத்துக்கே அறிமுகப்படுத்துகிறாள். அதனால் வந்து தாயை வந்து நம் தேச பிதாவை தாய் தான் தாய் நாட்டை பேர் வச்சுட்டனால இந்த தாய்மார்களை தவிக்க விட்டு சிரமப்பட்டு அழகுப்படாமல் ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து சுய உதவிக்கு மூலியமாகவும் விவசாய சார்ந்த வேலையை கொடுத்து இந்த கிராமத்தை முதல் முன்னோடியாக மாட்டும்படியாக அத்தனை நண்பர்களுக்கு உலக அளவில் இந்த செய்தியை பரப்பி செய்து இந்த மக்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த அத்தனை உயிர் நண்பர்களுக்கும் உயிர் தியாகிய சிவனடியா சார்ந்ததாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு பாதம் பொறித்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சிவாய நமச்சிவாய நமோ நமோ. வாழ். எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. 100% இந்த அம்மா ஒரு மாற்றுத்திறனாளி. மக்கள் பார்வைக்கு பதிவு செய்வது 100% மாற்றுத்திறனாளி. இந்த அம்மா ஒரு ஊக்கத்தொகை மட்டும் தான் வாங்குறதால மற்ற எதர செலவு எந்த ஒரு சேவையும் வழங்கப்படலை. இவருக்கு ஒரு வீல் சேர், இந்த மோட்ரு சைக்கிள் கொடுத்தா கொஞ்சம் உதவியாக இருக்கும். இவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா உதவியாக இருக்கும். அத்தனை உள்ள யார் யாரும் இருக்கிறா. இவர் வந்து சிறு வயசுலேருந்து இருக்கா, கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு வரைக்கும் இருக்குது.
இந்த வீடு எல்லாமே வந்து ஃபுல் எல்லாமே பூட்டிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் கடவுள் ஒருத்தர் இருக்கான் கேட்பேன், வாங்க வாங்க ஒன்று.
SI College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. For more details, sicas.ac.in.
Grand Royal டூர்ஸோட travel பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.